அந்த பாக்கியத்தை அடைந்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனது மார்க்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை நாம் தெரிந்திருக்க வேண்டும். எந்த கொள்கையின் அடிப்படையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் கற்றுக்கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் நாம் சில அடிப்படையான சில விஷயங்களை நாம் பார்த்தோம். நம்முடைய கொள்கை என்ன, அதை எப்படி புரிந்து கொள்வது என்கிற விஷயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம். இதுதானா நம்முடைய கொள்கையை பற்றி நம்ம என்ன சொன்னோம்? அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்படிதானா? உண்மையான அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் என்பது சஹாபாக்கள் இமாம்கள் வழியில் பயணிக்கக்கூடிய மக்களை தான் சொல்லப்படும். குர்ஆன் ஹதீஸை நம்ம என்ன செய்வோம்? இமாம்கள் சஹாபாக்கள் இல்லாம விளங்க மாட்டோம். சொன்னோமா இல்லையா? அவங்களுக்குள்ள முரண்பாடு இருந்ததுன்னு சொன்னா, அது ஆதாரத்தின் அடிப்படையில் இருந்ததுன்னு சொன்னா, எந்த ஆதாரம் நெருக்கமானது, குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமானது என்பதை வைத்து நம்ம புரிந்து கொள்வோம் அப்படின்னு சொன்னோம். ஆதாரம் இல்லாம முரண்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த பிழை, தவறான அந்த முடிவை நாம் விட்டு விடுவோம் என்று நம்ம சொன்னோம். அப்படிதானே? அதே போல கடைசியாக ஒரு சின்ன ஒரு செய்தி அந்த அகீதா விஷயத்துல, அதாவது கொள்கை விஷயத்துல, இன்னைக்கு வந்து இந்த நேர்வழிப்பட்ட கூட்டத்தை வந்து அடையாளப்படுத்துவதற்கு இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் இந்த பெயர் வந்து முந்தைய காலத்துல இமாம்கள் காலத்துல அது கொண்டு வரப்பட்டது. ஏன்னு சொன்னா அன்றைய காலத்துல குர்ஆன் ஹதீஸை தாந்தோண்டித்தனமாக சுய விளக்கத்தை கொடுத்து தப்பும் தவறுமா விளங்கி கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் சத்தியத்தில் உள்ள கூட்டத்தை அடையாளப்படுத்துவதற்காக என்ன பண்ணாங்க? இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா இருக்காங்க, 4 இமாம்கள்ல 4வது பெரிய இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா காலத்துலதான் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாத் இந்த பெயரை வச்சு என்ன பண்ணாங்க? அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை வந்து அவங்க பிரித்து காட்டினாங்க. புரியுதா உங்களுக்கு? இதை நீங்க விளங்குவதெல்லாம் சுயமான விளக்கம், இப்படி சஹாபாக்களோ தாபீன்களோ தபா தாபீன்களோ விளங்கல என்று என்ன பண்ணாங்க? அஹ்லு சுன்னா வல் ஜமாத் அந்த பெயரை அசத்தியத்தில் இருந்து சத்தியத்தை பிரித்து காட்டுவதற்காக அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா பயன்படுத்தினாங்க. புரியுதா உங்களுக்கு? இன்றைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயரை வந்து பிதாத்து செய்யக்கூடிய மக்கள் எடுத்துக்கொண்டாங்க. அப்படிதானே? சரிங்களா? இப்ப நம்ம எந்த பெயரை சொல்றது? இப்ப நம்மளும் வந்துட்டு அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தை, உண்மையான அஹ்லு சுன்னத் ஜமாத்து நம்ம தான். யாரு குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் இமாம்கள் சொன்ன விளக்கத்தின் அடிப்படையில் எடுத்துக் கொள்கிறார்களோ அவங்க தான் உண்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். இப்ப வந்து நம்ம அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துன்னு சொல்வது இந்த நேரத்தில், ஏன்னா இன்றைய காலத்துல வந்து பிதாத்து செய்யக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க? அந்த பெயரை எடுத்துக்கொண்டாங்க. அப்ப நம்ம என்ன பெயரை சொல்றது? இப்ப இன்றைய காலத்துல நம்ம அசத்தியத்தை விட்டும் சத்தியத்தை பிரித்து காட்டுவதற்கு நம்ம என்ன பெயரை சொல்றது அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்றைய காலத்துல உள்ள அஹ்லு சுன்னாவை சார்ந்த பெரிய அறிஞர் பெருமக்கள் சொன்னாங்க, இன்றைய காலத்தில் என்ன சொல்லுங்க நீங்க, மன்ஹஜு ஸலஃபு சாலிஹீன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. மன்ஹஜு ஸலஃப் சுருக்கமா சொன்னா, மன்ஹஜ்னா வழி, பாதை, சரிங்களா? சலஃப்னா முன் சென்ற மக்களின் பாதை. அஸ்ஸாலிஹீன் அப்படின்னா சாலிஹனா யாரு? நல்லவர்கள், முன் சென்ற நல்லவர்களின் பாதை. இப்ப நம்ம எந்த இதுல நம்ம பயணிக்கிறோம்? மன்ஹஜு சலஃப், அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் என்ற பெயரை தான் இன்னைக்கு வேற ஒரு நபர்கள் எடுத்துக்கொண்டதுனால இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? மன்ஹஜு சலஃப் என்ற பெயரை நம்ம என்ன செய்யறோம்? பயன்படுத்துறோம். சரிங்களா? நீங்க மன்ஹஜு சலஃபா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லணும்? ஆம் என்று சொல்லணும், தயக்கம் இல்லாம சொல்லணும். அப்படி ஆம்னு சொன்னா தான் நம்ம சத்தியத்தை விளங்கணும்னு அர்த்தம். இல்ல 10ஓட 11 அதோட இது ஒண்ணு அப்படி கிடையாது. அதற்காக என்ன கிடையாது, நம்ம வந்து தனித்திருந்து செயல்படவில்லை. எல்லாரும் பொதுவான பணிகளை செய்யறாங்க. அப்படிதானே? நம்மளை விட சமுதாய பணிகளை எத்தனையோ இயக்கங்கள், சமுதாய இயக்கங்கள் செஞ்சு தான் இருக்குது. அவங்களோட சேர்ந்து நாம ஏன் வந்து செய்யல அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? நம்முடைய கொள்கை. சத்தியத்தில் பயணிப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சான்றிதழ் கொடுத்த அந்த சஹாபாக்கள் இமாம்கள் பயணித்த உண்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையை நம்ம கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கு மாற்றமாக மற்றவர்கள் இருப்பதன் காரணமாகத்தான் நம்ம என்ன செய்யல, மற்றவர்களோடு சேர்ந்து பயணிக்கவில்லை. சரிங்களா? இதை மனசுல நம்ம வந்து பதிய வைக்கணும். சரிங்களா? அதுக்கு மாற்றமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, யார் வேணா வந்துக்கிறலாம், இங்க யார் வேணா இருந்துக்கிறலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்துடக்கூடாது. நம்முடைய கொள்கையில உறுதியா நம்ம இருக்கணும். முதல்ல நம்ம கொள்கையை பத்தி நம்ம தெளிவா படிக்கணும். நம்ம சொல்லி கொடுத்ததெல்லாம் மேலோட்டமான சில விஷயங்கள் தான். சில பேருக்கு புரிந்திருக்கும், சில பேருக்கு புரியாம கூட இருந்திருக்கும். அதை தொடர்ச்சியாக நம்ம கல்வியை படித்துக் கொண்டே இருக்கணும். கல்வி உள்ள போக போகத்தான் வெளிச்சம் வர வரத்தான் இருட்டு என்பது நீங்கும். அதுபோலத்தான் கல்வியை படித்துக் கொண்டே நம்ம இருக்கணும். இப்ப புரியாது, பின்னால புரியும். நமக்கு ஆரம்பத்துல புரியாம தான் இருந்தது. தொடர்ந்து படிக்க படிக்க அதை கேட்க கேட்க சில விஷயங்கள் வந்து உடனே புரியாது. பின்னால வேற விஷயத்தை நம்ம படிக்கும் பொழுது முன்னால படித்த விஷயத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கும். அப்ப நமக்கு புரிய வரும். சரிங்களா? அப்ப நம்முடைய கொள்கை சிம்பிளா என்ன? குர்ஆன் ஹதீஸை நாங்க சஹாபாக்கள் இமாம்கள் வழியில அச்சு பிசறாமல் மாறாம நாங்க பின்பற்றுறோம். இது எங்களுடைய கொள்கை. இதுக்கு மாற்றாம மற்றவங்க இருக்கிறாங்க, எனவே தான் நான் அவங்களோட சேரல, அவ்வளவுதான். இது கொள்கைக்காக தான் நாங்க ஒன்று சேர்ந்திருக்கிறோம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. இது நம்ம தெளிவா நம்ம இருக்கணும். சரிங்களா? அப்ப இப்பொழுது வந்து அசத்தியத்தை விட்டும் சத்தியத்தை பிரித்து காட்டுவதற்கான அந்த பெயர் என்ன? மன்ஹஜு சலஃப், முன் சென்ற நல்லவர்களின் பாதை. அங்க நம்ம சொல்லணும், சரிங்களா? இதை நம்ம முடிச்சுக்கிறோம். இதோட அதாவது இப்ப நம்ம உள்ள விஷயத்துக்கு வர போறோம். இப்ப அல்லாஹ் பத்தி நம்ம படிக்க போறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொள்கைங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு தான் நம்ம படிக்கணும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் முடிந்த அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம். அதுல புரியாத மக்கள் இருந்தால் தொடர்ந்து நேசிங்க, தெளிவு பாருங்க, கேட்டுங்கன்னா சந்தேகம் இருக்கா இல்லையா? ஓகே, சரி. இப்ப நம்ம உள்ள போவோம். இப்ப வந்து முதல்ல வந்து ஈமான்ல வந்து ஈமான் வந்து மொத்தம் எத்தனை விஷயம், எத்தனை விஷயத்தை நம்புறது? அமைதியா இருங்க எல்லாரும், கையை மட்டும் தூக்குங்க பார்க்கலாம். கையை ஈமான் எத்தனை விஷயத்தை நம்புறது நீங்க சொல்லுங்க. ஈமான்ல எத்தனை விஷயத்தை நம்பணும்? கடைசியில பாய் நீங்க அவங்க தெரியலங்கிறாங்க, பக்கத்துல உட்காந்துருக்கிறவங்க. ஈமான்ல வந்து அருக்கானுல் ஈமான், நம்ம நிறைய விஷயம் நம்ம தெரிய வேண்டியிருக்கு. இது சங்கடப்படுறதுக்கு இல்லை. இது வந்து கல்வி சபை. ஒரு ஆசிரியர்கிட்ட வந்து மாணவங்க எப்படி இருப்பாங்க, வைக்கப்படுவாங்களா? இது இந்த இடத்துல வந்து நம்முடைய ஈகோ, நம்முடைய பெரிய ஆளு சின்ன ஆளு, நான் அப்படி இப்படி, நானும் அப்படி இப்படி எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுறணும். நானும் இஹ்லாஸா மன தூய்மையா உங்களுக்கு சொல்லி தரணும், நீங்களும் மன தூய்மையாக அதை எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்தா மட்டும்தான் கல்வி வந்து சேரும். நானும் இஹ்லாஸா சொல்லி தரணும், பெருமையோட அப்படி இப்படி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படி நான் சொல்லி கொடுத்தா அந்த எண்ணம் எனக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கல்வி முறையா போய் சேராது. அதே மாதிரி உங்கள்கிட்டையும் அந்த இஹ்லாஸுக்கு மாற்றமான எண்ணம், உள தூய்மையாக நம்ம கற்றுக்கொள்ளணும், எனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்குது, எவ்வளவு நம்ம தெரியாம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உளப்பூர்வமா நம்ம வந்து மனதை வந்து கல்வியினுடைய தேடல்ல நம்ம வந்து மனதை வந்து பக்குவப்படுத்தினாதான் அந்த கல்வி உள்ள போகும், சரிங்களா? இப்ப அருக்கானுல் ஈமான், முதல்ல இஸ்லாத்துல வந்து எதை நம்பணும்? ஈமான். ஈமான் என்ன? 6 விஷயத்தை நம்புறதுதான் ஈமான். அருக்கானுல் ஈமான். அருக்கான் என்னது? தூண்கள். ருக்குன் பன்மை அருக்கான், தூண்கள், சரிங்களா? ஈமானின் தூண்கள் 6 விஷயம் இருக்கா இல்லையா? 6. அல்லாஹ் நம்புறது, மலக்கு, வேதம், தூதர்கள், தூதர்கள் தான் அதெல்லாம் நபிமார்கள். மறுமை விதியை நம்புறது, மறுமை நாள், மறுமை நாள் விதி, சரிங்களா? கடைசியா விதி வரும். இப்ப 6 விஷயங்கள் இருக்கு, சரிங்களா? இது எல்லாமே என்னங்க? இது எல்லாமே மறைவானதுதான். நம்ம ஈமான்ல வந்து ஈமான் நம்புறோமா இல்லையா? இந்த 6மே மறைவான விஷயம்தான். ஆனா நம்ம நம்புறோம். யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதா? இல்ல. அப்படி இருந்தா முஸ்லீமா நம்ம இருக்க முடியாது. அல்லாஹ் மறைவானவன், மலக்குமார்கள் மறைவானவர்கள், அவர் அது வேதங்கள் மறைவானது. குர்ஆன் மட்டும் தான் நமக்கு தெரியும், கண்ணில் இருக்குது. வேற வேதங்கள் நம்ம பார்த்தோமா? முன் சென்ற வேதம் நம்ம பார்க்கல. இப்ப அதுவும் மறைவானது. தூதர்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட நம்ம பார்க்கல, ஆனா நம்ம நம்புறோம், நம்பணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியான தூதரை நம்ம என்ன படிக்கும்போது சொல்லுவோம், அவங்கள நான் நம்புறோம், அது மறைவானது.
அப்படிதானா? அடுத்து வந்து மறுமை, அதுவும் மறைவானது, நம்புறோம். விதியும் மறைவானது. நாளைக்கு என்ன நடக்கும் தெரியுமா நமக்கு? தெரியாது. அது மறைவானது, அதை நம்பணும். சரிங்களா? இந்த ஆறுமே மறைவானது. முதல்ல ஃபர்ஸ்ட் யாரை நம்புனா மற்றதெல்லாம் நம்ப வேண்டி வரும். அல்லாஹ்வை நம்பினா தான் மற்ற எல்லாத்தையும் நம்ப வேண்டி வரும். இப்ப அல்லாஹ்வை நம்ம நம்புறோம். சரிங்களா? முதல்ல அல்லாஹ்வை நம்புற விஷயத்துல வந்து இமாம் பெருமக்கள் சொல்றாங்க, முதல்ல அவனை எப்படி நம்புறதுன்னு சொன்னா அலா உஜூத் இல்லா, அல்லாஹ்வுடைய அல் ஈமான் பி உஜூத் இல்லா, அல்லாஹ் இருக்கிறான்னு நம்புறது முதல் பேசிக். ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன? அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? படைச்சவன் இருக்கிறான். அல்லாஹ்னா யாரு? படைத்தவன், இறைவன். அல்லாஹ்னா குல் நபியே சொல்லுங்க, அல்லாஹு அஹது, அப்புறம் சமது, லம் யலித் வலம் யூலத், இது எல்லாம் சேர்ந்தது அல்லாஹ்.
சமத் லம் யலித்
இறைவனுக்குரிய இலக்கணங்கள் அனைத்தும் சேர்ந்தவன் தான் இறைவன் அல்லாஹ். இறைவனுக்குரிய இலக்கணங்கள் எல்லாம், இறைவனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற இலக்கணம் எல்லாம் ஒன்று சேர்ந்தவன் தான் அல்லாஹ் நம்ம நம்புறோம். அது ரெண்டாவது நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து சரி, இறைவனுக்குரிய இலக்கணம் தான் இருக்கட்டும், முதல்ல இறைவன் இருக்கிறானா இல்லையா, அதை எப்படி நம்ம நம்புறது சொல்லுங்க பார்க்கலாம். பின்னால வந்து சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய படைப்புகள்லாம் அத்தாட்சிகளை வச்சு
உள்ளம் சார்ந்த விஷயம்.
அல்லாஹ் இருக்கிறானே எப்படி நம்புறது? அல்லாஹ்வுடைய படைப்புகளை, மாஸ்டர், அல்லாஹ்வுடைய படைப்புகளை வைத்து தான் நம்ம நம்புறோம், அப்படித்தானே?
படைப்பு.
சரிங்களா? ஏன்னா வந்து எந்த ஒரு பொருள் என்ன செய்யாது, எந்த ஒரு பொருளும் வந்து தானாக உருவாகாது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்றான். சரிங்களா? அதாவது எந்த ஒரு பொருளும் வந்து தானா உருவாகும். அம் குலிக்கும் மின் கைரி ஷையின் அம்ஹுமுல் காலிகுன். சரிங்களா? எந்த ஒன்றும் இல்லாம படைக்கப்பட்டாங்களா? இதை படைத்தவன் இல்லாம எதுவும் படைக்கப்பட்டு விட்டதா? அல்லாஹ் கேட்கிறான். படைத்தவன் இல்லாம படைக்கப்படுமா? எதுவுமே உலகத்துல இல்ல. அப்படிதானே? சாதாரண ஒரு பல்பு இந்த அறையில வந்து வெளிச்சம் தருது. இந்த பல்பு வந்து தானா வந்துச்சுன்னு சொன்னா நம்ம சிரிப்போமா இல்லையா? இது தானா வந்துச்சு, தானா உருவாச்சு, சிரிப்போமா இல்லையா? தானே? ஆனா இவ்வளவு பெரிய உலகம் தானா வந்ததுன்னு சொன்னா அது வந்து வேடிக்கை தானே? சூரியன் தானா வந்தது, கோள் தானா வந்தது. சாதாரண பல்பு அதுக்கு படைத்தவன் வேணும், மொத்தம் படைச்சாதான் வரும். ஆனா சூரியன் அது படைக்காம வந்துடும். இதோட பவர்ஃபுல்லானது படைக்காம வந்துடுமா? பவர் குறைஞ்சது சாதாரண அற்பத்திலும் அற்பமானது படைச்சவன் வேணுமா? இது சரியான அணுகுமுறையா? சரியான அறிவியை சொல்லக்கூடிய விஷயமா? இல்லை. அப்படிதானா? அப்ப இறைவனை நம்ம வந்து செய்யறது நம்புறதுன்னா படைச்சதை வச்சுதான் நம்புறோம். இவன் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுல ஒரு முக்கியமான சம்பவம் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட வந்து நாத்திகர்கள் வந்து, நாத்திகன்னா யாரு? இறைவனை மறுக்கக்கூடியவன் அப்படிதானா? அவன் வந்து வாதத்துக்கு கூப்பிட்டான். அவங்க வந்து போறதுக்கு லேட்டா போனாங்க, ரொம்ப தாமதமா போனாங்க, வேணுமுனே தாமதமா போனாங்க. அப்ப அவங்களாம் கேட்டான், எதுக்கு தாமதமா வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் வந்து வந்தேன், வர்றதுக்கு முன்னால ஒரு ஆறு கடந்து தான் இங்க வரணும். அந்த ஆறை வந்து பார்க்கும் பொழுது எனக்கு கடப்பதற்கு எதுவுமே இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் பேசாம நின்றுருந்தேன். அப்ப திடீரென்னு வந்து 4 பலகை வந்து வந்து தனித்தனியா பலகை இருக்கு, 4 பலகை. அந்த பலகை வந்து ஒன்று சேர்ந்து ஒரு சிறிய ஒரு படகா உருவானது. உருவாகி பக்கத்துல வந்துச்சு. நான் ஏறி அதில் உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் அதுவா என்னாச்சு, அப்படியே நகர்ந்து வந்து அந்த கரையில என்னை விட்டுருச்சு. அதுக்கு தான் நேரமாச்சு வர்றதுக்குன்னு சொன்னாங்களாம். அவன் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். நாத்திகன், அது எப்படிப்பா 4 வந்து பலகை வந்து சேர்ந்து அதுவே சேர்ந்துச்சா, அதுவே உருவாச்சா, அதுவே இயங்குச்சான், அதுவே வந்து விட்டுச்சான், இதெல்லாம் ஏத்துக்க மாதிரியா இருக்குது அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அவன் சொன்னாங்களாம், இதுவே ஒரு சாதாரண 4 பலகை வந்து சேர்ந்து தானா வந்து இயங்கி என்னை கொண்டு வந்து இறக்கி விடுதுன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறியே. இவ்வளவு பெரிய உலகம், சூரியன், சந்திரன், வானம், பூமி, கோள்கள், மலைகள், மரங்கள் எல்லாமே வந்து தானா வந்துச்சுன்னு சொல்றீங்க இல்லையா, இது எதோட இது இதை விட மிக சிரிப்புக்குரியது, நகைச்சுவைக்குரியது அப்படின்னு சொன்னாங்களாம். அதோட வாதம் முடிஞ்சிருச்சான், வாதமே பண்ணல, வாதமே. அப்ப வந்து நம்ம எப்படி மக்களுக்கு வந்து அல்லாஹ் பத்தி சொல்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முதல்ல வந்து அல்லாஹ் பத்தி அந்த அளவுக்கு நம்ம புரியணும். இதுதான் இன்னொரு சம்பவம் சொல்லுவாங்க பழைய காலத்துல. அதாவது ஒரு அறிஞர்கிட்ட வந்து அன்றைய காலத்துல வந்து அந்த அறிஞர் பேர் தெரியல, அவர்கிட்ட வந்து அன்றைய காலத்துல ஒரு நாத்திகன் இளைஞன் இருந்தான். அவன் என்ன பண்ணான்னு சொன்னா, அவன் வந்து பயங்கரமா தர்க்க ரீதியா அறிவுபூர்வமா கேள்விதான் கேட்பான். அவருடைய தாய் தந்தை மார்கள் என்ன பண்ணாங்க, அந்த அறிஞர்கிட்ட கூட்டு போனாங்க அந்த இளைஞனை. அவன் என்ன பண்ணா, 3 கேள்வி கேட்டான். சரிங்களா, 3 கேள்வி கேட்டான். எதுக்கு சொல்றேன்னா, முன் சென்ற அறிஞர் பெருமக்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருந்தா மிக இலகுவாக மக்களுக்கு சொல்லி புரிய வச்சிருப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ் புரிகிற விஷயத்துல வந்து பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நம்ம வந்து நம்முடைய அறிவை, என்னுடைய அறிவை நான், உங்களுடைய அறிவை நீங்க எடை போட்டு பார்ப்பதற்காக தான் நம்ம சொல்றோம். அப்ப வந்து அந்த இளைஞன் போய் அந்த அறிஞர்கிட்ட போய் கேட்டான். சரியா, முதல்ல அவன் கேட்டான், அதாவது நீங்க வந்து இறைவன் இருக்கிறான்னு சொல்றீங்க, எனக்கு காட்டுங்க, காட்டினா தான் நான் நம்புவேன், இல்லை நம்ப மாட்டேன். இது முதல் கேள்வி. இறைவனை நான் பார்க்கல, நம்ப மாட்டேன், சரியா? அப்ப எனக்கு காட்டணும். ஒன் முதலாவது சொன்னான். ரெண்டாவது சொன்னா, அதே மாதிரி வந்து விதின்னு சொல்றீங்களே, அந்த விதி நான் எப்படி நம்புறது? நான் நினைக்கிறேன் செய்கிறேன், நான் நினைக்கிறேன் விட்டுடுறேன், இதுல எங்க விதின்னு ஒண்ணு இருக்குது, எனக்கு இதை புரிய வைங்க. ரெண்டாவது அவன் கேட்டான். மூணாவது அவன் கேட்டான், ஷைத்தான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டவன் அப்படின்னு வசனம் சொல்லுதுன்னு சொல்றாங்க. அதே நெருப்பால தான் நரகம் என்பது நெருப்பால உள்ளதானே, அப்ப சைத்தான் நெருப்பால படைக்கப்பட்டவன் தானே, அவனை தூக்கி நெருப்புல போட்டு நரகத்துல பொசுக்கணும், எப்படி நெருப்பை கொண்டு நெருப்புக்கு வேதனை அளிக்க முடியும்?
அவன கேள்வி, நெருப்பை கொண்டு நெருப்புக்கு வேதனை அளிக்க முடியும். இந்த 3 கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த அறிஞர் வந்து எவ்வளவு மணி நேரத்துல அவனுக்கு இந்த 3 விளக்கி கொடுத்துருப்பாங்க? ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம், எவ்வளவு நேரம் சொல்லுங்க பார்க்கலாம். அரை மணி நேரம் அதிகபட்சமா? அரை மணி நேரம் எடுக்குமா? நமக்கா இருந்தா ஒரு நேரம் கூட ஆகும், இல்லை 2 மணி நேரம் கூட ஆகும், இல்லை காலையில இருந்து மதியம் லுகர் ஆகிடும். அப்படிதானே? அந்த அறிஞர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒண்ணுமே சொல்லலை. செவுல ஒரு அடி அடிச்சாங்க, ஒரு அடி கொடுத்தாங்க. அவன் செவுல ஒரு அடி கொடுத்தாங்க, கொடுத்துட்டு பேசாம இருந்தான். அவன் டென்ஷன் ஆகிட்டான். ஏன்னா வந்து கேள்வி கேட்டேன், 3 கேள்வி கேட்டிருக்கேன், அறிவுபூர்வமா கேட்டிருக்கேன். இறைவன் இருக்கிறான்னா காட்டணும், பார்க்காம எப்படி நம்புறது? ரெண்டாவது வந்து விதியை வந்து எப்படி நம்புறது? நான் தான் செய்யறேன், நான் தான் விடுறேன். அதுக்கு கேள்வி, முக்கியமான கேள்வி கேட்டிருக்கேன். சைத்தான் நெருப்புல படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, அதே சைத்தானை கொண்டு போய் நெருப்புல கொண்டு போய் நெருப்புல போட்டா நெருப்புக்கு நெருப்பை வச்சு வேதனை அளிக்க முடியுமா? இப்படி அறிவுபூர்வமா கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க என்ன ஒரு அடி அடிச்சு போட்டு பேசாம இருக்கிறீங்களேன்னு அவன் கேட்கிறான். அப்ப வெளிப்படையா பார்த்தா நாத்திகர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்பது அறிவுபூர்வமாக தெரியும். ஆனா முறையாக நம்ம வந்து மார்க்கத்தை அல்லாஹ்வை அறிஞ்சிட்டோன்னு சொன்னா, நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொன்னா அது அற்பமான சாதாரணமான கேள்விதான். தானா? எப்படி சின்ன ஒரு பொருள் தானா வராதான், பெரிய வானபூமி தானா வந்துருமா அப்படிங்கிற அந்த அவனுடைய அந்த அறிவு கோளாறு நம்ம புரிஞ்சிருக்கிறோம். அது மாதிரிதான் இதுவும். அப்ப அவர் சொன்னாரு, இப்ப நான் அடிக்கலாம் இல்லப்பா, உனக்கு நான் பதில் தான்ப்பா சொன்னேன் அப்படின்னாங்க. மணிக்கணக்கெல்லாம் பேசல. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி பதில் சொன்னீங்க, என்ன பதில் சொல்லுங்க. அப்புறம் விளக்கம் கொடுத்தாங்களா, சரிப்பா உன்னை அடிச்சல்ல, அந்த வழியை காட்டு எனக்கு, எதுக்கு நீ அலறுன கத்துன, வழியை காட்டு, வழியை பார்த்தாதான் நான் நம்புவேன், அந்த வழியை நான் பார்க்கடி நம்ப மாட்டேன், உன் கான்செப்ட் அப்படியே நான் வர்றேன், வழியை பார்த்து நான் காணலையே, எப்படி நான் அடிச்சது உனக்கு வலிச்சிச்சுன்னு சொல்றேன், நீ வலிச்ச அந்த வழியை காட்டு அப்படிங்கிற. வழியை காட்ட முடியுமா? உணரத்தான் முடியும். அது மாதிரிதான் சொன்னார். அது மாதிரிதான் இப்ப இறைவனை வந்து பார்க்க முடியாதப்பா, அவனை வந்து உணரத்தான் முடியும். முதல் கேள்வி பதில் சொன்னார். ரெண்டாவது சொன்னாரு, விதியை பத்தி நீ கேட்டீங்க, நான் அடிப்பேன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அதுதான் விதி, முடிஞ்சு போச்சு, அதுதான் விதி. மூணாவது சொன்னாரு, மூணாவது என்ன கேட்டா, நெருப்பை கொண்டு நெருப்பால வேதனை அளிக்க முடியுமா? சரி, இந்த கைங்கிறது என்னது? தோல். இந்த கண்ணம்ங்கிறது என்னது? அதுவும் தோல். தோலை கொண்டு தோலை கொண்டு அடிச்சா வேதனை வருதா இல்லையா? அது மாதிரிதான் வேதனை அங்க கொடுக்கப்படும். எனவேதான் இறைவன் வந்து வேதனை உண்டுன்னு சொல்றான் சைத்தானுக்கு. சிம்பிள், முடிஞ்சு போச்சு. 2 நிமிஷத்துல முடிச்சுட்டாங்க அந்த விஷயத்தை. அப்ப வந்து இப்படியெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க அறிஞர் பெருமக்கள், மிக நேர்த்தியாக என்ன பண்ணிருக்கிறாங்க. அல்பானி ரஹிமவுல்லாட்ட வந்து அப்படித்தான் ஒரு நபர் வந்தார். அவங்க வரலாறு பதிவு செய்வாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு நிமிடத்தில் முடிந்த விவாதம் அப்படின்னு தலைப்பு போட்டே அதுல சொல்லுவாங்க. அவர் வந்து இல்முல் கைப், எனக்கு மறைவான ஞானம் உண்டுன்னு வாதிட வந்தார். சரிங்களா? அவர்கிட்ட அல்பானி ரஹிமவுல்லா தான் வந்தார். இம்மா அல்பானி ரஹிமவுல்லா வந்தவனே கேட்டாங்க, சரி இப்ப நான் உன்கிட்ட கேள்வி கேட்கிறேன்ப்பா அப்படின்னா. சரி கேளு, நான் என்ன கேட்பேன்னு தெரியுமாப்பா? இல்ல சொல்லு, தெரியாது, கேட்டாதான் தெரியும். அப்ப நீ உனக்கு மறைவான ஞானம் இல்ல போப்பா அனுப்பிச்சிட்டாங்க.
முடிஞ்சு போச்சு, வாதம் முடிஞ்சு போச்சு. இப்படி ரொம்ப சிம்பிளா இப்படி எல்லாம் அறிஞர் பெருமக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு அல்லாவை மார்க்கத்தை அறிவோடு உரசி பார்த்து அவங்க புரிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இவ்வளவு சிம்பிளா பதில் கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்க. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இது மாதிரி நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை நம்ம புரியணும், உணர்வு பூர்வமா புரியணும். அப்ப அல்லாஹ் இருக்கிறான்னு எப்படி நம்புறோம்?
படிப்பு.
அவனுடைய படைப்பை வச்சுதான். அல்லாஹ் சொல்றான், நீங்க வான பூமியை பாருங்க, சூரிய சந்திரனை பாருங்க, தானாக சுழண்டு கொண்டே இருக்குது. இது தானா வருமா? தானா வந்ததுன்னா என்னைக்காவது அதுல வந்து கோளாறு வரணும். இதான தானா வந்ததுன்னா ஏதாவது கோளாறு வரதானே செய்யும். தானா வந்தா கோளாறு நிச்சயமா வரும். கோளாறே இல்லாம ஒன்று செயல்படுதுன்னு சொன்னா என்னைக்கு ஆரம்பிச்சுச்சோ அன்னைக்கு இருந்து அப்படியே தான் இருக்கு. அப்ப வந்து என்ன சொல்லுது, அது ஒரு மிகப்பெரிய ஆற்றல் சக்தி அதை இயக்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. அப்படிதானா? சரிங்க, சரி, இது ஒன்று. ரெண்டாவது வந்து வாங்க, அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கும் நம்ம சொல்லியாச்சு. சரி, அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத எப்படி நம்ம சொல்லுவோம்? சொல்லுங்க. அல்லாஹ் ஒருவன் தாங்கிறத எப்படி சொல்லுவோம்? அமைதியா இருக்கிறீங்க.
ஒரு பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் தான் இருக்க முடியும். இது எல்லாத்தையும் இயக்க ரெண்டு பேராக இருந்தால் ரெண்டு தரப்பு ரெண்டு வாட்டில் கொலாப்ஸ் ஆகும் ஆப்ரேஷன்.
நெருங்கி வர்றாங்க. அதாவது எந்த படைப்பினத்தை வைத்து இறைவன் இருக்கிறான் என்று நம்ம அறிகிறோமோ, படைத்தவன் இல்லாம படைப்பினம் இருக்காது. மொபைல் போன் இருக்குது, இது இருக்குது, ஆனா படைச்சவன் இல்லை அப்படின்னு சொன்னா ஏத்துப்போமா? அது மாதிரி படைத்த பொருள் வந்து படைத்தவன் இல்லாம இருக்காது. அதே மாதிரி தான் இறைவன் ஒருவன் என்பதையும் அவனுடைய படைப்பை வச்சுதான் நம்ம புரிகிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லவ்கான ஃபீஹிம் ஆலிஹத்துன் ல ஃபஸதத்தா வலவ்கான ஃபீஹிம் ஆலிஹத்துன் ல ஃபஸதத்தா. அல்லாஹ் சொல்றான், இந்த வானம் பூமியில வந்து இறைவன் இல்லாத வேறொரு கடவுள் இருந்தா இந்த உலகம் சீர்குலைந்து போயிருக்கும் அப்படிங்கிறான். வானம் பூமி என்னன்னா சூரியன் இருப்பதும் இயங்குவது அதுவும் இறைவன் இருக்கிறான்னு சொல்லுது, படைச்சவர் இருக்கிறான்னு சொல்லுது, சரியா? அதே மாதிரி வந்து அது வந்து சீரா இயங்குதான் இல்லையா? அது என்ன சொல்லுது? ஒரு ஆள் தான் கண்ட்ரோல் பண்றான்னு சொல்லுது. நாட்டுக்கு ஒரு நாள் தான் முதலமைச்சர் இருக்க முடியும், ரெண்டு பேர் இருக்க முடியும். ஒரே சமயத்துல என்ன ஆகும்? கொலாப்ஸ் ஆயிடும். ஒரு வாகனத்துக்கு ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும், ரெண்டு பேர் இருக்க முடியுமா? இருக்க முடியாது, தானே? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் தெளிவா சொல்றான், லவ்கான ஃபீஹிம் ஆலிஹத்துன் லஃபஸதத்தா. இந்த வசனம் எங்க வருதுன்னு சொன்னோம்னா 21ஆம் அத்தியாயம் 22ஆம் வசனம். வசன நம்பர் ஈஸியா இருக்கு பாருங்க, 21ஆம் அத்தியாயம் 22ஆம் வசனம். ஓகே, ரொம்ப ஈஸியா மனசுல பதிவு வச்சுக்கலாம். அப்ப வானம் பூமி என்பது இறைவன் இல்லாம சீரா ஒரு இறைவன் இருந்தா தான் ஒரே மாதிரி இயங்கும். பகல் பகலாவே இருக்கு, இரவு கரெக்டா இரவாவே இருக்கு. 12 மணி நேரம் பகல் அப்படியே இருக்கு, மீத 12 மணி நேரம் இரவு அப்படியே இருக்கு. இது என்ன சொல்லுது?
இறைவன் ஒருவன் என்பதை சொல்லுது. சரியா? புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து மனுஷெல்லாம் எல்லாமே இருக்கிறோம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அமைப்பு இருக்கு. கை கால் ஒரே மாதிரி தான் இருக்கு, எல்லாம் ஒரு சீரா இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் ரத்தம் ஒரே மாதிரி தான் இருக்கு. கடவுள் மாறுபட்டா படைப்பினங்கள் வந்து கடவுள் ஒன்றுக்கு மேல இருந்தா படைப்பினங்கள்ல நிச்சயமாக மாற்றங்கள் வருமா இல்லையா? ஒவ்வொரு கடவுளும் ஒரு மாதிரி சிந்திப்பாங்க. அப்ப என்ன செய்யும்? மாற்றங்கள் வரத்தான் செய்யும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப வந்து அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கும் அல்லாஹ்வுடைய படைப்பு வச்சுதான் நம்ம புரிகிறோம். அதே போல அவன் ஒருவன் தான் என்பதையும் அவனுடைய படைப்பு வச்சு தான் நம்ம புரிகிறோம். புரிஞ்சா அவனுக்கு? சரி, மீதம் வரக்கூடிய இன்ஷா அல்லாஹ்வுடைய ஆற்றலை வந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க் அவனை புரிந்து செயல்படக்கூடிய மக்களாகுவதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
டவுட். டவுட்.